அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். Perambalur மாவட்டத்திலிருந்து 14 கிலோமீட்டர் தள்ளி துறையூர் வர வழியில், நாமக்கல் துறையூர் வர வழியில் அம்மாபாளையம் 14 கிலோமீட்டர் இருக்குது. அந்த இடத்துல கண்ணையா டைலர் கடை வச்சுட்டு இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கடை ரெடிமேட் ஷாப் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஷர்ட்டு, டிஷர்ட்டு, சாக்ஸ் மட்டும் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இதை பாருங்கள், பிரிண்டட் ஷர்ட்டு. இது வந்து 36லேருந்து 44 வரைக்கும் இருக்குது. இது வந்து நான் 250 ரூபாய்க்கு தள்ளுபடி பண்ணி 30 ரூபா, 280 ரூபா போட்டு விட்ருந்தோம். 30 ரூபா தள்ளுபடி பண்ணி 250 ரூபாய்க்கு இப்போ தரேன் ஒரு ஷர்ட்டு வந்து. இதில் பிளேன் இருக்குது, எல்லாத்தையும் காட்டுறேன். இப்போ பிரிண்டடு காட்டினேன், இன்னும் நிறைய இருக்குது. இது வந்து ஒயிட்டு ஆஃப் கை 36லேருந்து 44 வரைக்கும் இருக்குது. எது எடுத்தாலும் 300 ரூபா. நல்ல குவாலிட்டி, உள் பாக்கெட்டோடு வரும். நம்மக்கிட்ட எடுக்கிற எல்லா சட்டையும் உள் பாக்கெட்டோடு இருக்கும். இது பிளெயினு பிரிண்டடு இருக்குது. இது வந்து ஒரு ஷர்ட்டு வந்து 250 ரூபா. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸை போட்டு என்னுடைய நம்பர் ஃபோன்பேயில் பணம் போட்டு நான் சொன்னீங்கன்னா, நான் எத்தனை சட்டை வேணுமோ அத்தனை சட்டைக்கு பணத்தை அனுப்பி விட்டிங்கன்னா கொரியரில் அனுப்பி விட்ருவோம். இல்லை நேரில் வர்றதுன்னா நேரில் வரலாம். நேரில் வாங்க. ஃபஸ்ட் டைம் பாருங்கள், செக்குடு 250 ரூபா. முழு கை 270, ஆஃப் கை 250. செக்குடு பிரிண்டடு ஆஃப் கை 250, முழு கை 270, 30 ரூபா தள்ளுபடி. இது பாருங்கள், கலர் பாருங்கள். கலர்லாம் அவங்க சும்மா 40 கலர் 50 கலர் அசத்தலாக இருக்கும், அடிச்சிக்க முடியாது. கலர் வந்து நம்ம கடையில் பார்த்தீங்களா கலரு. இது செக்குடு, இது பிரிண்டடு. ஆஃப் கை 250, முழு கை 270. 20 ரூபா வித்தியாசம் அரை கைக்கும் முழு கைக்கும். இது பிளேனும் இருக்குது, செக்குடும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பிளேனு, செக்குடு, பிரிண்டடு, பிளேனு எல்லா சைஸும் இருக்குது. 36லேருந்து 44 வரைக்கும் ஆஃப் கை, முழு கை எல்லாமே இருக்குது. நீங்கள் வர்றதுனா தொடர்ந்து நம்ம கடைக்கு வரலாம். இல்லைனா ஃபோன்பேயில் பணம் போட்டு விட்டிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்டிங்கன்னா, கொரியரில் உங்களுக்கு எத்தனை சட்டைக்கு அத்தனை சட்டைக்கு அனுப்பி விட்டிங்கன்னா நாங்கள் அனுப்பி வச்சிடுறோம். பாருங்கள், கலரெல்லாம் அடிச்சிக்க முடியாது, வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது கலரு. பார்த்தீங்களா? பிளேனு, செக்குடு, ரெண்டு பிளேனு, செக்குடு, பிரிண்டடு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
பாருங்கள், 250 தான் ஆஃப் கை, முழுக்கை 270. பாருங்கள், எல்லா கலரும் எல்லா டிசைனும் நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா உள்பாக்கெட்டோடு இருக்குது. 300 ரூபா ஆஃப் கை. எந்த சைஸ் எடுத்தாலும் 300 ரூபா. நல்ல குவாலிட்டியானது, தரமானது. ஆஃப் கை ஒயிட் ஷர்ட் உள் பாக்கெட்டோடு இருக்கும். பாருங்கள், எத்தனை கலர் வேணும், எல்லா கலரும் இருக்குது. 50 கலர் இருக்குங்க. நம்ம கடைக்கு நீங்கள் வந்து வேணுங்கிறத எடுத்துக்கலாம். ஆஃபர் 30 ரூபா தள்ளி 270, 250, அரைக்கை 250, முழுக்கை 270. உங்களுக்காக 30 ரூபா தள்ளுபடி பண்ணி போடுறேங்க. தொடர்ந்து நம்ம கடைக்கு வாங்க. நேரில் வரவங்க நேரில் வாங்க. இல்லைன்னா நீங்கள் ஃபோன்பேயில் பணத்தை போட்டுட்டு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, கொரியரில் அனுப்பி விட்டுறேன். ஒரு சட்டை 250, அரைக்கை, முழுக்கை 270, 20 ரூபா வித்தியாசங்க. பிளேன் வேணுமா, செக்குடு வேணுமா, பிரிண்டட் வேணுமா, என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அனுப்பி விட்டுறோம். நன்றி, வணக்கம்.